என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
சத்தம், சத்தம்ன்றது மனசை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தது இந்த சத்தம். அப்போ அழிக்க, அதுக்குதான் வந்து சிவப அழிவு நோக்கினா சிவபெருமான் கையில உடுக்கை ஒண்ணு இருக்கு இல்லையா, அது எதுக்குன்னா அழித்தல் தான். அழித்தல்னா உடுக்கை தான். அதை அடிச்சாருன்னா உலகம் காலி, அழிஞ்சிரும். அது மாதிரி இதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா, நீங்க உள்ள உங்களுக்குள்ள அந்த சத்தத்தை உணர்ந்தீங்கன்னா, ஆற்றலை உணர்ந்துட்டீங்கன்னா, நாதம் பாடம் வாங்கணுங்க இருக்கேன், நாதம் வாங்கியிருக்கீங்க இல்லையா, நா நாதெல்லாம் நாதம் வாங்கினவங்க அந்த சத்தத்துல உணர்ந்திருக்கீங்க. சத்தம் உள்ள இறங்குனால நீங்க சிவமாயிட வேண்டியதுதான் இல்லையா? சத்தம் உள்ள வந்துட்டா நீங்க சவம், சிவன்னு கூட இல்ல, சவம். வேற வேற ஒண்ணும் அசைவே இருக்காது, அசைய முடியாது, எதையும் பண்ண முடியாது. அப்படி அனுபவிச்சவங்க இங்க இருக்கிறீங்க. அவ்வளோ பெரிய ஆற்றல் சத்தத்துக்கு. அந்த சத்தம் உள்ள வரும்போது சித்தம் கலங்கிடும், சித்தம் சிவம் ஆயிடும், இந்த உடல் சவம் ஆயிடும். அசைவெல்லாம் கிடையாது, உடல் சவமாகும், சித்தம் சிவமாகும். இது ரெண்டும் நடந்தா என்ன ஆகும்? உங்களுக்கு மோட்ச வீடு தான், சாவி உங்க கையில, வீடை திறந்து நீங்க போயிட்டே இருக்க வேண்டியதுதான் இல்லையா? அப்போ சத்தத்துக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கு, அதுதான் அழிக்கக்கூடிய ஆற்றல். என்ன அழிக்கும் அது அப்படின்னா பாவ புண்ணியங்களை அழிச்சிரும். சத்தத்தினுள்ளே சதாசிவம் பார்த்து, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் பார்த்து, அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே பார்த்து. இது ஏன் சொன்ன ஔவையார் அகவல்ல எல்லாமே ஞானம். அது ஔவையார் அகவல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே ஞானம். மூன்று மண்டலத்து முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டொலி மந்திரம் வெளிப்பட உரைத்து ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே. பேசவே கூடாது, அதான் மௌனம். பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையை சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்து முட்டிய தூணின். அப்போ இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையை சுழுமுனை கபாலமும் காட்டி, இந்த சுழுமுனை இந்த இடப்பிங்களை முடிச்சா இரண்ட சேர்த்தோம்னா சுழுமுனை வழியா போயிடலாம். இந்த இரண்டையும் சேர்க்கறது அதுதான் அந்த நாடி. அப்போ அதுக்கு அதுக்கு போறதுக்கு என்ன நாடி? மூன்று மண்டலம்னாங்க இல்லையா? மூன்று மண்டலத்து முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தினாங்க. மூன்று மண்டலம்னா என்ன?
சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், ஆதித்ய மண்டலம். சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், ஆதித்ய மண்டலம். அப்போ மூன்றாவது மண்டலம், இது ரெண்டு மண்டலத்தையும் இணைச்சு மூன்றாவது மண்டலத்துக்கு நாம போயிடணும் அப்படின்றாங்க. அப்போ மூன்றாவது மண்டலத்துக்கு நாம போனா என்ன நடக்கும்? அமுத நிலையின் ஆதிக்கம் அங்க இருக்கும். அமுத நிலையின் ஆதிக்கம் பெருகி குமுத சகாயம் குணத்தையும் கூறி. அப்போ அமுத நிலையோட ஆதிக்கம் அங்க இருக்கும். என்ன அமுத நிலைன்றதுன்னா ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை. அந்த ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையில இருக்கக்கூடிய நீ இந்த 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 வாசி வழியா இந்த மூச்சு காத்து ரெண்டுத்தையும் நிறுத்தி வாசி வழியா மேல போனா அந்த அமுத நிலையை நீ அடையலாம். அப்போ அது எங்க இருக்கு? அதான் நம்ம மூளையில பீனியல் பிட்யூட்ரி கிளாண்ட்ல அது அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த சூடு ஏற ஏற இந்த ஆதித்த இயக்கத்துல நீ போகும்போது இவ்வளோ பெரிய சூடு திடீர்னு அங்க போகும்போது இந்த அந்த மூளையோட கீழ்ப்பகுதி ஃபுல்லா வந்து தண்ணி நிறைஞ்சிருக்கும். ஏன்னா அது சேஃபா இருக்கணும். எந்த மண்டையிலேயே அடிபட்டாலும் மண்டை உடைஞ்சா கூட மூளை கலங்கிடக்கூடாது. அதனால அதை ஒரு பலூன் மாதிரி வச்சு இந்த பலூனுக்குள்ள தண்ணியை வச்சு அந்த தண்ணிக்குள்ள அந்த மூளைய சேஃப்டியா வச்சிருக்கான். எது ஆடினாலும் அசைஞ்சாலும் உடைஞ்சாலும் கூட அது ஒன்றும் ஆகக்கூடாது. அப்போ அவ்வளோ சேஃப்டியா இருக்கக்கூடிய அந்த இடத்துல நீ என்ன பண்ண, அங்கதான் இருக்குதானா உனக்கு தேவையான அமிழ்து அங்கதான் இருக்குது. அது மண்டையோ உடைஞ்சாலும் அந்த இடத்துல ஒன்றும் ஆகாது, அவ்வளோ சேஃப்டியா வச்சிருக்கிறான். ஆனா அங்க இருக்கிற அமிர்தம் எடுக்கணுமே, எப்படி எடுப்ப? அதுக்குதான் அவன் சொல்றான், கொளுத்துறா உள்ளானா நல்லா எரிட்டோம், சூடு போட்டோம். சூடு பிடிச்சதுன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி சேஃபா தானே வச்சுக்கிறான் கடவுள. நீ கொளுத்தே சுடு தண்ணியா மாத்தே ஆவியா போட்டோம். ஆவியா போய் தண்ணி கொதிச்சதுன்னா உள்ள இருந்து ஆட்டோமேட்டிக்கா அமுதம் இறங்கிடான். அதுக்குதான் இவ்வளவு தூரம் வழி. எவ்வளவு பெரிய விஷயத்த எவ்வளவு எளிமையா சிம்பிளா அந்த பாட்டுல சொல்லிடுவாங்க. தூக்கி போட்டு கொளுத்துடா வரட்டான்ட்டான். அந்த அமிர்தம் வந்துடுச்சுனாலே நரை திரை பிணி மூப்பு எதுவும் கிடையாது அப்படின்றான். நல்லா நல்லாதான் இருக்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, சொல்றதுக்கும் நல்லா தான் இருக்குது. எங்க போய் எடுக்கிறது? அதெல்லாம் பக்கத்துல இருக்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு போயிட்டான். நம்ம எவ்வளோ எங்கடா இருக்குது தேடின்னு போயின்னு இருக்கிறான். ஆதித்த இயக்கம்ட்டான், அதை ஆதித்தன் இயக்கத்துல இருக்குதுன்றான். இப்போ அங்கெல்லாம் போனோமே, பக்கத்து வீட்டுக்கே நம்மளால போக முடியாத இன்னும் உக்காந்துக்கிறோம், அந்த மூச்சையே கவனிச்சிக்கின்னு. பக்கத்து வீடுன்றது வாசி, நம்ம கவனிச்சுன்றது மூச்சு. பக்கத்து வீட்டுக்கே போக முடியல, இன்னும் வாசி ஏற முடியல இல்லையா? ஜான் ஏறினா முழம் சறுக்குது. ஒரு ஜான் நம்ம இங்க ஒரு ஜானு, இது வாசி, இந்த முழம்ன்றது மூச்சு. இந்த ஜான் ஏறலான்னு பார்த்தா ஒரு முழம் சறுக்கின்னு கீழே வரும். அப்புறம் எங்க இதெல்லாம் போய் நம்ம எடுக்கிறது? முயற்சி பண்ணணும். பெரிய அளவுல இதுக்கான பிரயத்தனம் நம்ம முயற்சி பண்ணணும். பண்ணா கண்டிப்பா இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கு. இதுல அதுக்கு தான் சொல்றது, நல்லா சிறப்பா ஒவ்வொரு விஷயத்த நீ வெளியே கவனிக்காதான்ட்டான். வெளியே கவனிச்சின்னா எதுவுமே இருக்காது. புறத்துல எதையும் தேடாத, அகத்துக்குள்ள போ. அகத்துக்குள்ள போனா நம்ம ஐயருங்க அகத்துக்கு போனீங்களான்னு, அகன்னா வீடுன்னு அவனுக்கு கணக்கு. நமக்கும் அகன்னா வீடு தான், அது பேரின்ப பெருவீடு. நம்ம இதை சிந்திக்கிறதே இல்லை. அகத்துக்கு போனா வீட்டுக்கு போயிடுறான். அப்படி இல்லை, அகத்துக்கு உனக்குள்ள, உன்னை வெளியில தேடாத, உனக்கு உள்ள தேடு அப்படின்னா. அப்ப உள்ள போறதுக்கு என்ன வழின்னா அதுக்கும் வந்து வழி சொல்லி இருக்கிறாங்க. எப்படி உள்ள போனோம்னா, இப்போ சாதாரணமா நம்ம முதல் பாடம் வாங்கினவங்களுக்கே தெரியும், இந்த எதுவுமே நம்ம பாக்குற இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க பாடம் பண்ண தான் போறீங்க. இப்போ ஏ இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு வந்து கிளம்பும் போது கடைசியா பாடம் பண்ண போறீங்க. அப்ப பாருங்க, நான் இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், அதை அப்ப பாருங்க. அந்த முதல் பாடம் எல்லாருமே வந்து முதல்ல முதல் பாடம் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு அந்த விஷயம் புரியும். என்னன்னா, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது, இங்க பாக்குறது, நீங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறது, நான் இங்க உட்காந்துட்டு பேசுறது, இது எல்லாம் பொய். நீங்க சொன்னா ஒத்துக்கிட்டீங்களா? என்ன இவ்வளவு நேரம் பேசி இப்படி சொல்லிட்டாரு நினைப்பீங்க தானே? ஒரு பத்து நிமிஷம் பாடத்துல உட்காந்து பாருங்க, இதெல்லாம் பொய்யா இல்லையான்னு. இது அத்தனையும் பொய், சும்மா பதிவாயிருக்குதே தவிர இது அத்தனையும் பொய்மா. இப்ப நீங்க அப்புறம் பாப்பீங்க, இது எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது, உங்க கண்ணுக்கு தெரியாது. தெரியுமா? முதல் பாடத்துல போனா ஏதாவது தெரியுமாம்மா? எதுவுமே தெரியாது, நீயே தெரிய மாட்ட.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.